Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இது என்ன பாருங்கள், கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து நம்ம அப்பப்போ ஒரு 15 டேஸ் ஒன்ஸாவது நம்ம வந்து இது பொரியலோ இல்லை கூட்டோ இல்லை சாம்பாரோ காரக்குழம்புல கூட போடலாம். போட்டு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது இன்றைக்கி நம்ம எப்படி போகிறோன்னா அது சப்ஜி மாதிரி செய்ய போகிறோம். இன்றைக்கி எப்படி செய்ய போகிறோன்னா சப்ஜி மாதிரி வெங்காயம் 2 வெங்காயம் 2 தக்காளி ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கிறேன். நல்லா நமக்கு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி போடும்போது கிரேவி மாதிரி இருக்கும். நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஆனால் எப்படி செய்யணும் அப்படின்னா நான் குக்கர்லேயே செய்ய போகிறேன். இப்போ வந்து அது அவ்வளோ நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எண்ணெய் வந்து நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் 4 டீஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். என்னென்னா நான் இப்போ தண்ணி அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, அப்படியே குக்கரில் வந்து வேக வைக்க போகிறோம் நம்ம. அதனால் நான் எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் ஒரு அளவுக்கு இருக்கும். 3 டீஸ்பூன் 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். வேறு ஒன்றும் போடலை நான் அதிகமாக. கடுகு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். தாளிச்சிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவை போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். நம்ம இந்த எண்ணெயிலேயே இந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அதை வதக்கிக்கணும். வதக்கிட்டு பச்சை மிளகா வதக்கிட்டு ஒன்று ஒன்றா வெங்காயத்தை வதக்கிட்டு நல்லா தக்காளியும் நல்லா குழைய வர்ற மாதிரி வதக்கிக்கணும். மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் நல்லா பொரியுது. இப்போ தான் நல்லா எண்ணெய் சூடாகி கடுகு பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே நம்ம இந்த பச்சை மிளகா 4 இப்படியே கீறி வச்சுருக்கிறேன் ரெண்டாக, அதை போட்டு நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், வெங்காயமும் நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து போட்டு வதக்கிக்கிட்டேன். நீங்கள் இன்னும் கூட உங்களுக்கு வெங்காயம் தூளாக வேணும் பொடி பொடியாக அப்படின்னா சாப்பரில் போட்டு அரியிற மாதிரி நல்லா பொடியாக இன்னும் கூட அரிஞ்சிக்கலாம். எனக்கு இப்படி இருந்தாலே பிடிக்கும். அதனால் நான் அது மாதிரி அரிஞ்சிக்கிட்டேன். நல்லா இதை கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனவுடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனவுடனே கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சே வதக்கலாம். இல்லை நம்ம உங்களுக்கு சீக்கிரம் ஆகணுன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அடியில் அடி பிடிக்காமல் நல்லா பரட்டி விட்டுறணும். இப்போ நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப தீ வைக்கல. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து இப்போ மஞ்சத்தூளும் உப்பும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கி வரும். இப்போ நான் அதான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டாலே எண்ணெய் கொஞ்சம் வச்சுருக்கோம். ஒரு 3-4 டீஸ்பூன் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அடி பிடிக்காது. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் தீயும். அதனால் நல்லா கொஞ்சம் பரட்டி விடணும்.
கொஞ்ச நேரம் வச்சுருக்கலாம். நான் ஆனால் வந்து குக்கர் வந்து மூடி வச்சு விசில் விட போகிறேன். அதனால் கொஞ்சம் ஓரளவு வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். அதுலேயே நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ மஞ்சள் உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா பரட்டி விட்டுட்டு அந்த கொத்தரங்காய் வந்து ஃபுல்லாக நார் எடுத்துட்டு அலசிட்டு நார் எடுத்துட்டு அப்படியே ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி செய்யறதுக்கு இவ்வளோ பெருசு போட்டுக்கலாம். நம்ம பொரியல்லாம் செய்யணுன்னா ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக நம்ம அறிவோம். நம்ம இது மாதிரி சப்ஜி பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இது மாதிரி ஒரு ரெண்டாக மூணாக கட் பண்ணி போட்டுக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுட்டு எல்லாமே போட்டாச்சு. காரத்துக்கு பச்சை மிளகா கூட 4 இருக்குது. இப்போ தேவைன்னா நம்ம என்ன செய்யலாம், ஹோம்மேட் சில்லி பவுட்ரு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அந்த அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். நான் அதிகமாக போடலை. அந்த காரமே நல்லா கரெக்டாக இருக்கும், போதும் அந்த காரமே. ரொம்ப காரம் வேணும், காரம் சாப்பிடுவீங்க நீங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா தாராளமாக 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம் காரம் மிளகாத்தூள். இப்போ நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தான். பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் வதங்கி வந்திருக்குது. இப்போ இதில் எல்லாமே போட்டாச்சு. மஞ்சத்தூள், உப்பு, வெங்காயம், தக்காளி போட்டாச்சு. பச்சை மிளகா காரத்துக்கு இருக்குது. அரிஞ்சு வச்ச கொத்தரங்காயும் போட்டாச்சு. இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பொரியல்லாம் சாப்பிட மாட்டாங்க பசங்க. அவங்களுக்கு இது மாதிரி சப்ஜி பண்ணி கொடுத்தா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், ஹார்டாகவே இருக்காது இந்த கொத்தரங்காய். அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. தொட்டுக்கே தேவையில்லை, அப்படியே இதை சாப்பிட்றலாம். பாருங்கள், நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஹோம்மேட் சில்லி பவுடர் தான். இப்போ அதையும் போட்டு பரட்டிட்டு வேணுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம், நிறையா ஊற்றக்கூடாது. நான் இப்போ தண்ணி ஊற்றாம தான் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். சும்மா கொஞ்சம் வந்து இந்த தக்காளி குழஞ்சி வர்றதுக்காக சும்மா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலான்ட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துக்கிட்டு தான் கொஞ்சம் மூடி வைக்கிறேன். ஏன்னா இதில் வேறு எதுவுமே இல்லை. கொஞ்சம் இந்த 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. தக்காளி கொஞ்சம் அப்படியே தண்ணி விடும் கொஞ்சம். அதில் தான் இப்போ எல்லாமே வேகணும், காய் எல்லாமே. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா மூடி வச்சு நான் வந்து 4 விசில் விட்டேங்க. இது நீங்கள் வந்து 3 விசில் கூட விடலாம், நான் 4 விசில் விட்டேன். அப்போ தான் அது நல்லா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது கொத்தரங்காய். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு தேவைன்னா நெய் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான், இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் இதை வந்து நீங்கள் ரசம் சாதம், தயிர் சாதம் தான் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அதை சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு தான் சாப்பிட்டோம். ஸ்டீம்லாம் போனதுக்கு அப்புறமா தாங்க நான் திறக்கிறேன். திறந்தா இது மாதிரி வெந்து இருக்கும். இப்போ திரும்பி வெந்ததை வந்து அப்படியே இறக்கி வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் கிளறி கிளறி விட்டு நல்லா குழைய அதில் இருக்கிற தண்ணிலாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா அது வந்து சேர்ந்து வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றுமே சேர்க்க வேண்டியது எதுவுமே இல்லை, எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வந்து ஸ்டவ்வில் வச்சு கிளறணும். அதிலே கொஞ்சம் அந்த நம்ம ஊற்றுற தண்ணி கொஞ்சம் இருக்கும் லைட்டாக, அது வந்து சுண்டி வர்ற அளவுக்கு ஓப்பனில் வச்சு கிளறினோம்னா சீக்கிரமாக சுண்டிடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். நீங்கள் இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வெரைட்டி ரைஸ் மாதிரி இருக்கும் பசஞ்சு சாப்பிடும்போது. இந்த எறா தொக்குலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள். இது சிம்பிளான டிஷ்ஷாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான டிஷ் தாங்க. இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.